NextGen நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சிருச்சு. வெகு ஆவலோடு எதிர்பார்த்தேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரும்பாலானோருக்கு அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நல்லா இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது எனக்கு ஏதாவது கை கொடுக்குமா? இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் பலவிதமான பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை இல்லை, வேலை இல்லை, தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, பணம் இல்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, குடும்பமே இல்லை, அம்மா சரியில்லை, அப்பா சரியில்லை, ஹெல்த்து சரியில்லை, கடன் இருக்குது, இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மனிதனை சுற்றி பலவிதமான பிரச்சனை. இந்த பிரச்சனையில் ஏதாவது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது அப்படி இருபத்தாறு அப்படியே கை கொடுத்து தூக்கி விடுமா, பிரச்சனைகளை தீர்க்குமா, கொஞ்சம் நல்ல விதமாக இருப்பேனா என்கின்ற ஆசை எல்லாருக்குமே உண்டுங்க. சரி, இந்த வருட பலன்கள் எப்படிங்க சொல்லப்படுகிறது? வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளை வச்சு தான் முக்கியமாக வந்து வருட பலன்களை சொல்கிறோம். இவைகள் பொதுவான ஒரு கோச்சார பலன்கள் தான். உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தசாபுக்திகள் எப்படி இருக்கோ அதற்கேற்றாற் போல தான் உண்மையிலேயே அதற்கான நல்ல பலன்கள் இருக்கும். அதற்கு துணையாக இருக்கக்கூடியவை இந்த கோச்சார பலன்கள். வண்டி வந்து ரெண்டு சக்கரத்தில் தான் ஓடுது, ஒரு சக்கரத்தில் வண்டி இல்லை. பிறந்த ஜாதக பலன் ஒரு சக்கரம் என்றால் இன்றைய கோச்சார, இப்போது நான் பேசப்போகின்ற புத்தாண்டு கோச்சார பலன் ஒரு சக்கரங்க. இந்த ரெண்டு சக்கரத்தையும் வச்சு தான் அப்படியே ஜாயிண்டாக வச்சு வண்டி ஓடுங்க. அப்போ எப்படிங்க இருக்குது? குரு பெயர்ச்சி ஏதாவது இருக்கா, சனி பெயர்ச்சி எதனா இருக்கா, ராகுகேது பெயர்ச்சி எதனா இருக்கா? எப்படிங்க அந்த பலன்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஐந்து மாதங்களுக்கு எந்த விதமான பெயர்ச்சியும் இல்லை. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. பனிரெண்டு ராசிகளுக்கும் மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான், உலக மக்கள் அவ்வளவு பேருக்கும் நன்மைகளை செய்யக்கூடிய குரு பகவான் இப்பொழுது மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டிற்கு உச்சம் என்கின்ற ஒரு நல்ல நிலைமையை அடைகிறார். It's a peculiar. பன்னிரெண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் அவர் உச்சத்தை அடைவார். அது அமைப்பு இப்போது இருக்கிறதுனால பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் நல்லவைகள், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். பெரிய கஷ்டங்கள் வராது. சனி பெயர்ச்சி இந்த வருஷம் முழுக்கவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுக்க இல்லை. மீன வீட்டிலேயே மீனத்திற்கு ஜென்ம சனியாக அப்படியே சனி பகவான் அங்கேயே இருக்கிறார். ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி நடக்குது. அது வந்து கடைசியில் நடக்குது. அதனால இந்த வருஷத்துல பெரிய தாக்கம் எதுவும் இருக்காது. அடுத்து இந்த வருடம் முடிய போகின்ற இருபது நாட்களுக்கு முன்பு ராகு கேது பெயர்ச்சி இருக்கனால அதுவும் இருக்காது. ஆக குரு பகவான் மட்டும்தான். முதல்ல குரு பகவான் கடகத்துக்கு உச்சமாகிறார். மூணு மாசத்துல போன வருஷம் மாதிரியே அதிசார பெயர்ச்சின்ற முறையில் கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் அப்படியே மாறி மாறி வருவார். ஆக குருவின் பலன்கள் ஓரளவிற்கு நன்றாக இருக்கின்ற காரணத்தினால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பீங்க. இருந்தாலும் இப்போது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையிலான இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட சாதக பாதக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத இப்போது பார்த்துடலாங்க. மகரம்.
மகர ராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மைகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னு சொன்னால் முதல் நாலஞ்சு மாதம் ஒரு மாதிரியாக இருந்தால் கூட ஜூன் மாதத்திலிருந்து உச்சகுரு பெயர்ச்சி நடந்து ஏழாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க போகிறார், ராசிநாதனை பார்க்க போகிறார். ஐயா போன வருஷமும் இப்படி தான் சொன்னீங்க, ஏழரை சனி இந்த முடியுது நல்லா இருக்க போகிறேன்னு சொன்னீங்க. எனக்கெல்லாம் ஏழரை சனி முடிஞ்ச மாதிரியே தெரியலங்க. ஏழரை சனியை விட இப்போ தாங்க அதிகம் கஷ்டம் மாதிரி இருக்குது. இப்படியெல்லாம் தனுசு ராசிக்காரங்க கீழே கமெண்ட் போடுவீங்க. ஐயா உண்மையை சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலலாம் மகர ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட மன அழுத்தத்தில் ஒரு மாதிரி பித்து பிடித்தார் போல, பைத்தியம் பிடிச்சா போல தெரிஞ்சிங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஜென்மச்சனி நடந்தபோது அது மாதிரி அமைப்பெல்லாம் இப்போ இல்லை. ஓரளவுக்கு எல்லாத்தையும் சமாளிக்கத்தான் செய்கிறீங்க. உழைப்புக்கு பெயர் போனவர்கள் மகர ராசிக்காரர்கள். அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் உழைப்பு அப்படியே உன்னதமாக பணமாக மாறக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. முதல் அஞ்சு மாதம் கம்முன்னு கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இருக்கும். நிறைய பேருக்கு ட்ராவல் இருக்கும், அங்கே போகிறது இங்கே போகிறது, அதை முயற்சி ஃபவுண்டேஷன்னு சொல்லுவோம். ஒரு அஸ்திவார அமைப்புகள் முதல் ஐந்து மாதங்களுக்கு நடக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. பிற்பகுதி ஏழு மாதத்தில் உச்சகுரு ராசியவும் ராசிநாதனையும் பார்க்க போகின்ற காரணத்தினால் எதையும் நல்லபடியாக செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு வந்துருச்சு. மகர ராசிக்காரர்களுக்கு விடிந்து விட்டது. இதுவரைக்குமே அடுத்தவர் தயவில் இருந்தவங்க, பொண்டாட்டி தான் காப்பாற்றுறாங்க, புருஷன் தான் காப்பாற்றுறாரு, புள்ள தான் காப்பாற்றுது, அண்ணன் காப்பாற்றுறான், அம்மா காப்பாற்றுறாங்க, அப்பா காப்பாற்றுறாங்க, அக்கா தங்கச்சி சகோதரர்களுடைய தயவில் தான் இருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே சொந்த காலில் நிற்கக்கூடிய அளவிற்கு வசதி வாய்ப்புகள், நிரந்தரமான வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. பெரிய அளவில் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. பெரிய ஒரு நிம்மதிகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக இருக்கும். ஆகவே எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய அருமையான யோகமான நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குங்க. நான் இப்போ என்னதான் சொன்னாலும் இதை நீங்கள் நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு மூணு நாலு மாதம் ஆகட்டும். ஜூன் மாதத்துக்கு பிறகு அப்பா அந்த ஆள் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு இன்றைக்கி ஒரு வெளிச்சம் தெரியுது. இருட்டு குகைக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கேன், தூரத்தில் வெளிச்சம் தெரியுது, வெளியேறிடுவேன், கரையேறிடுவேன், தாண்டிடுவேன், கழுத்தளவு தண்ணியிலிருந்து இடுப்பளவு தண்ணி வந்துருச்சு, இனிமேல் முழங்காலில் வெளியே வந்து அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்க வேண்டியதான்ற மாதிரியாக சோதனைகள் தீரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் ஜூன் மாதத்திற்கு பிறகு உண்டு. படிப்படியாக தான் முன்னேற்றங்கள் வரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஊர் திரும்பணுன்ற எண்ணம் வரும். ஐம்பது வயசாச்சு, அறுபது வயசாச்சு, சம்பாதிச்சது போகிறோம், பொண்டாட்டி பிள்ளையை பார்க்கணும், பிள்ளைய பக்கத்தில் இருந்து பார்க்கணும், அல்லது வீட்டு கடமைகளை செய்யணும், சொந்த ஊரில் வீடு வாங்கணும், இடம் இருக்கிற இடத்துல வீடு வாங்கணும், இந்த மாதிரியான கனவுகள், எதிர்கால கனவுகள் எல்லாம் பலிக்கக்கூடிய நல்ல வருஷங்க ஜூன் மாதத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.